எல்லோருக்கும் வணக்கம். KannumPongal Bahrainல நாங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Bahrainல வந்து காணும் பொங்கல்லாம் பண்ண மாட்டாங்க, நம்ம ஊரை மாதிரி. ஆனால் வீட்டில் வந்து நம்ம ஊர்லலாம் செய்கிற மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செய்து பசங்கள்கிட்ட அந்த மாதிரி சொல்லிக்கிறது அவ்வளோதான். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கள் ஊரில் வந்து 5 நாள் pongalcelebration நடக்கும். அதனால் எங்கள் ஊரில் வந்து 5 நாளுமே காணும் பொங்கல் தான். அதனால் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்து காணும் பொங்கல்னும் வேறு எங்கேயும் அப்படி போனது கிடையாது. ஊர்லேயே தான். ஆனால் ஊர்லேயுமே 5 நாளுமே நாங்கள் எல்லாருமே கோயில் முன்னாடி தான் நின்று எல்லா சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நின்று அவங்க கூட தான் நாங்கள் வந்து பேசி விளையாடிட்டு நிறைய விளையாட்டுகள் நடக்கும், எல்லாமே நாங்கள் செய்துட்டு இருக்கிறது. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து வேறு ஊர்கள் எல்லாருமே வந்து கன்னியாகுமரிக்கு போவாங்க. நீங்கள் அது டிவிலே பார்த்துருப்பீங்க. கன்னியாகுமரி கடற்கரையில், கடலில், பீச்சிலலாம் வந்து காணும் பொங்கலுக்கு நிறைய கூட்டம் இருந்துச்சு அப்படிலாம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. நம்ம டிவியில் வந்து மெரினா பீச் இதிலலாம் பார்ப்போம் காணும் பொங்கலுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சுன்னு. அதை பார்த்துட்டு நம்மளும் ஓகே, நம்ம ஊரில் வந்து பண்ணலை, இங்கே என் பசங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பீச்சுக்கு போவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நானும் வீட்டில் நான் சாப்பாடெலாம் செய்துட்டு இந்த மாதிரி பீச்சுக்கு வந்துட்டேன். இது வந்து Bahrainல உள்ள கடல். இது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இங்கே அலையெல்லாம் வராது, இந்த மாதிரி தான் கடல் இருக்கும். நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் வந்து எப்படி நீங்கள் காணும் பொங்கல்லாம் செய்வீங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். நான் எனக்கு வந்து ஒவ்வொருத்தட்டையும் எனக்கு அவங்க ட்ரெடிஷன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஊரில் உள்ள ட்ரெடிஷன் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு நாள் கேட்கும் போது அவங்க வந்து தஞ்சாவூரில் அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆத்தங்கரைக்கு எல்லோரும் போவோன்னுவாங்க. 2 நாள் பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமாட்டு ஊரில் வந்து ஒவ்வொரு சித்தி, பெரியம்மா, அத்தை, மாமா அப்படிலாம் இருப்பாங்கள்ல, எல்லோரும் ஆளுக்கு ஒரு சாப்பாடு செய்துட்டு வருவாங்களாம். புளியோதரை, எலுமிச்சம்பழம் சாதம் அப்படின்னு செய்துட்டு எல்லாருமே வந்து ஒரு ஆத்தங்கரைக்கு போவாங்களாம். அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா, நெல்லிக்காய் சாதம், மாங்காய் சாதம், தேங்காய் சாதம் இந்த மாதிரி 3 சாதமும் செய்யறதுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, சாதத்தை வந்து 1.5 கப்பு அரிசி போட்டு அதை மொத்தமாட்டு வேக வச்சுட்டு ஃபஸ்ட் வந்து நெல்லிக்காய் சாதம் செய்யறதுக்கு நெல்லிக்காவை துருவி வச்சுட்டேன். சிலர் வந்து நெல்லிக்காய் சாதத்தை அரைச்சி பண்ணுவாங்க நெல்லிக்காவை. நான் வந்து துருவி தான் பண்ணுவேன்னா. எலுமிச்சம்பழம் சாதம் பண்ணுற மாதிரி தான் நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வத்தல் எல்லாமே போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு துருவி வச்சுருக்கக்கூடிய நெல்லிக்காவையும் அதில் போட்டு கொஞ்சம் மஞ்சளும் போட்டுட்டு, இது நெல்லிக்காய் கொஞ்சம் நமக்கு வெந்து வரணும். கொஞ்சம் நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறமாட்டு சாதத்தையும் போட்டு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நெல்லிக்காய் சாதம் ரெடி. இது நெல்லிக்காய் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது நெல்லிக்காய் வந்து பசங்க சாப்பிடுவாங்க சாதத்தோடு சேர்த்து. ரொம்ப நெல்லிக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சாதமாட்டு பசங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. தேங்காய் சாதம், தேங்காய் சாதத்துக்கு நெய்யில் தான் நான் செய்வேன்னா நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இதுலேயும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதில் எக்ஸ்ட்ராவாக கேஷ்யூநட் போட்டேன், வேர்க்கடலை போடலை. வத்தல், கருவேப்பிலை எல்லாமே போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு தேங்காவும் போட்டு இதை கொஞ்சமாட்டு வதக்கணும், அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும். ஏன்னா நம்ம கெட்டி கொண்டு போகிறது வந்து நாசமாகக்கூடாது. சாதத்தையும் போட்டு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா தேங்காய் சாதம் வந்து ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி தான் தேங்காய் சாதம் செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா இதில் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணுவீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நெல்லிக்காய் சாதம் வந்து எனக்கு பக்கத்தில் வந்து பெங்களூர்லேருந்து மாலாண்டின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து மாங்காய் சாதத்தை எப்போவுமே துவையல் மாதிரி அரைச்சி தான் செய்வாங்க. நான் அது மாதிரி இதில் மாங்காய், தேங்காய், கொஞ்சம் இஞ்சி, உப்பு, வத்தல் எல்லாமே போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு நல்லெண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க மாங்காய் தேங்காய் அதையும் போட்டு இதில் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போனோன்னே அந்த சாதம் போட்டுட்டு, இல்லை ஆல்ரெடி உப்பு போட்டுக்கனால உப்பு போட வேண்டாம், நல்லா மிக்ஸ். மாங்காய் சாதம் ரெடி. எனக்கு அந்த மாலாண்டி எப்போவுமே எனக்கு வந்து பொங்கல் வந்தாச்சுன்னா பொங்கலும் இந்த மாங்காய் சாதமும் தருவாங்க. அவங்க ஊரில் வந்து பெங்களூரில் வந்து எள் அதெல்லாம் வந்து இது ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் தானே பொங்கல்னாலே, அவங்க எள் அதெல்லாமே எனக்கு வந்து எள் மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க எப்போவுமே செய்துட்டு. சேப்பங்கிழங்கு சிறுகிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு அதுவும் வேக வச்சு வச்சுருந்தேன். இது வந்து உளுந்து வடை, பருப்பு வடைக்கெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். தயிர் சாதத்துக்கு வந்து எஸ்டர்டே முந்தின நாள் பண்ண சாதத்தை கொஞ்சமாக நல்லா வேக வச்சு வடிச்சிட்டு அதில் கடுகு, இஞ்சி, வத்தல், கருவேப்பிலை போட்டு பால் கொஞ்சம் தயிரும் போட்டுட்டு தயிர் சாதத்தையும் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இது சேப்பங்கிழங்கு சிறுகிழங்கு ரெண்டுமே வறுவலாட்டு செய்கிறதுக்கு எண்ணெய் போட்டுட்டு வேக வச்சதை தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை நல்லா பீஸ் பீசஸாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, உப்பு பொடி எல்லாமே போட்டு இது நல்லா லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணேன்னா இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வரும்போது உள்ளுக்க நல்லா சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதை செய்து வச்சு எடுத்த உடனே என் பையன் வந்து பேக் பண்ணக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தான். அவன் வந்து பேக் பண்ணக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக எல்லாமே காலியாக இருக்கும் போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இதை வந்து நான் நல்லா இதை ஃப்ரை ஆனதுக்கப்புறமாட்டும் ஒரு கிச்சன் டிஷ்யூவில் வச்சேன். அப்படி வைக்கும் போது என்னாங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய எல்லா எண்ணெயும் போயிடும். இது நம்ம பேக்கிங்லாம் பண்ணும் போது நமக்கு அந்த எண்ணெய் அந்த இது வந்து நமக்கு இருக்காது, நல்லா ட்ரையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நீங்கள் வந்து செய்து பாருங்கள். காலையில் பண்ண பொங்கலும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்னா வடை, பருப்பு வடை, உளுந்து வடை, சோமாஸ் ஆல்ரெடி வீட்டில் இருந்ததையும் ஒரு பாக்ஸில் எடுத்துட்டேன்னா மாங்காய் சாதம், தேங்காய் சாதம், நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், சேப்பங்கிழங்கு சிறுகிழங்கு வறுவல், மாங்காய் ஊறுகாய் ஆல்ரெடி செய்து வச்சுருந்தது, இஞ்சி துவையலும் ஆல்ரெடி செய்து வச்சுருந்தது. அதுவும் எடுத்துகிட்டு பேக் பண்ணிவிட்டு, சரி இப்போ காணும் பொங்கல்னால் இப்படி தான் வெளியே போவாங்க, பீச்சுக்கெலாம் போவாங்க அப்படின்னும் பசங்களுக்கு தெரியறதுக்காக, அவங்களுக்கு இந்த ட்ரெடிஷன்லாம் அப்படிலாம் உண்டு அப்படின்ட்டு நம்ம வந்து நம்ம ஒரு ஆர்வத்தில் நம்ம வந்து டிவிலலாம் தெரிஞ்சுக்கிடுறோம். பசங்களுக்கு வந்து பொங்கல் ஒன்று உண்டு, இப்படிலாம் உண்டுன்னு தெரியாமல் இருந்துடும். நம்ம ஊர் ட்ரெடிஷன்லாம் பசங்களுக்கு தெரியணும், எங்கே இருந்தாலும் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அவங்க வந்து இதெல்லாம் வந்து அவங்க போய் படிக்க மாட்டாங்க. நம்ம அம்மாவாக இருக்கிற நம்ம வந்து சொல்லிக் கொடுத்தா தான் அந்த பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷன்லாம் தெரியும். இல்லைன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அதுக்காக எல்லாமே எடுத்துகிட்டு இங்கே வந்து நாங்கள் ஒரு பீச்சு தான் பார்க்கோட சேர்த்துருக்கோம். அங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பீச்செலாம் பார்க் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஊரில் இருந்து பங்களாதேஷ் இல்லைன்னா வேறு ஊர்களில் இருந்துமே இங்கே வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ஊரில் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு தான் இங்கே வந்து இருந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணுறது. நான் இந்த சாப்பாடெலாம் கொண்டு வந்து அவங்களுக்கும் கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு இதில் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் பிளேட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு சாப்பிட்ருந்தாங்கன்னா பாக்ஸில் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபாயில் பாக்ஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் வந்து இப்படி சொல்லிவிட்டு என் பையன் வந்து அங்கே வேலை செய்கிற 2-3 பேர்கிட்ட போய் கேட்டான், நீங்கள் சாப்பிட்டுட்டிங்களா அப்படின்ட்டு. அவங்க சாப்பிட்லன்னு சொன்னோடனே அவங்களுக்கு நான் ஒரு பாக்ஸில் போட்டு நான் கொடுத்ததை கொண்டு போய் கொடுத்தான். எனக்கு என் பையன் போய் அவங்கள்ட்ட கேட்டது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அந்த ஹேபிட் இருந்தால் தான் நம்ம பசங்களுக்குமே வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஹேபிட் இருக்கும். நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வரும். நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் அந்த மாதிரிலாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. நமக்கு என்ன முடியுமோ அதை வந்து நம்ம இது ஏன் இதில் சொல்கிறோன்னா, நமக்கு முடிகிற வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சமாவது ஒரு 2 பேருக்காவது நம்ம வந்து கொடுத்து சாப்பிட்டா நமக்கும் மன திருப்தியாட்டு இருக்கும். KannumPongal வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இப்படி 2 பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன், அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாட்டு இருந்துச்சுது. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸை போய் நம்ம காணும் பொங்கலுக்கு பார்க்குறதோடையும் ஊரில் சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு இங்கே வந்து இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்து அவங்ககிட்ட என் பையனும் போய் 2 பசங்களுமே பேசிட்டு வரும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கும் அது ரொம்ப மன திருப்தியாட்டு இருந்துச்சுது. பசங்களுக்கு இந்த மாதிரியே நீங்கள் வந்து ட்ரெடிஷன் இந்த மாதிரி நமக்கு உதவி செய்கிறது இதெல்லாமே சின்ன வயசுலேயே பசங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்கும்போது பசங்களும் அதே பழக்கத்தில் வளருவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ட்ரெடிஷன் காணும் பொங்கல்லாம் எப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நீங்களும் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரெடிஷன் எல்லாமே எல்லாருக்கும் நம்ம ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் தெரியட்டும். ஏன்னா முந்தி எல்லாருமே நம்ம ஒன்றாட்டு வீட்டில் இருக்கும்போது பசங்களுக்கு தெரிஞ்சே வளருவாங்க. இப்போ எல்லாரும் வெளி ஊர்களெல்லாம் இருக்கிறனால யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.